இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃபேஸை கொஞ்சம் நல்லா எல்லாரும் வச்சு பாருங்க. ஆன்லைன்ல இருக்கவங்க எல்லாருமே இங்க பார்த்தா ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ற பையன் மாதிரி தெரியுதா, இல்லாட்டி நான் எங்க போனாலும் ஏமாந்து வர மூஞ்சி மாதிரி தெரியுதா? ஏன்னா நான் எங்க போனாலும் ஏதாச்சும் ஒரு வகையில என்னோட பணத்தையும் டைமையும் முடித்து வந்துடுறேன். ஏன் அப்படின்னா அது என்னோட பர்சனலா எதா இருந்தாலும் செஞ்சு பார்த்து தான் அதோட அறிவு எடுத்துக்கிற பழக்கம் எனக்கு. அது சின்ன பிள்ளைல இருந்து அப்படிதான். ஒரு சின்ன யாராச்சும் ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அதை நானா செஞ்சு பார்த்தாதான் எனக்கு அது உண்மையா இல்லை உண்மையா பொய்யான்றதோட அது நானா செஞ்சு பார்க்கணும். அப்பதான் அது அதோட ஒரிஜினாலிட்டி எனக்கு தெரியணும் அப்படின்றது எனக்கு எனக்குள்ள உள்ள ஒரு பழக்க வழக்கம். அதன் காரணமாக என்ன ஆச்சுன்னா, எது யாரு என்ன சொன்னாலும் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துறது உடனே உடனே. அதனால எவ்வளவு டைம் வேஸ்ட் ஆகுது, அதனால எவ்வளவு நம்மளோட மணி வேஸ்ட் ஆகுது, ஃபியூச்சர்ல அதை வச்சு என்ன பண்ண போறோம் எதுவுமே தெரியாம உடனே உடனே அதை செக் பண்ணிடுறது. அதன் மூலயமா என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்துட்டு நான் இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு 20 இயர்ஸா நாங்கள் வந்துட்டு சார் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் சார் நான் சாரி. ஏன்னா ஒரு 20 இயர்ஸா வந்துட்டு நம்ம எங்க அப்பா இது ஆஃபீஸர், அதுக்கப்புறமா வந்துட்டு கடை வச்சு நம்ம ஊர்ல நம்ம ஒரு பேர் சொல்லக்கூடிய கடையில நம்ம கடை ஒரு கடை, அந்த மாதிரி ஒரு மளிகை கடை, எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஊருக்குள்ள. இது ஒரு 20 வருஷமா எனக்கு இருக்கிற அனுபவம் இருக்கிறதுனால அது நம்ம கொஞ்சம் படிக்க வேற வச்சுட்டாங்க. ஸோ அது மூலியமா கொஞ்சம் நாலேஜும் கொஞ்சம் வெளியில நானும் ஒரு ஐடியில் ஒரு ஒர்க் பண்ற ஒரு நல்ல ஒரு ஓரளவுக்கு நாலேஜான பர்சன் வச்சுக்கோங்களேன். மோர் தென் 15 இயர்ஸ் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு அறிவா இருக்கணும். ஸோ நம்மளுக்கு அறிவு தான் ஆயுதம் போல் இருக்கு, நம்ம தொட்டதெல்லாம் பொண்ணாகுது மிடாஸ் மாதிரி, நம்ம ஏன் வந்துட்டு நம்ம அப்போலோ பிஸ்னஸை வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஸோ ஒரு ட்ரை, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பணம் கொஞ்சம் கையில இருக்கு, போதுமான அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது இல்லாமல் எனக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மீன்ஸ் அந்த எங்கள் ஃபேமிலி தொழில் என்று சொல்லக்கூடிய அந்த வியாபாரம், அதுவும் நம்மள்ட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், பலதரப்பட்ட மக்களை பார்க்குறோம், அவங்க கூட எப்படி பேசுறது போக்குறது எல்லாமே தெரியுது. ஸோ அதனால நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி ஓகே பர்டிகுலரா இதுதான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட்ல பாடலாம்னு தெரிஞ்ச உடனே சரி எக்ஸ்போர்ட்டுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றப்போ எனக்கு தெரியுது அனுபவம் இருந்தா ஒரு வேலை செய்யணும்னு எங்க அப்பா சொல்றாரு. இது உனக்கு தெரியுமா, பண்ண முடியுமா முடியாதான்னு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு பொறுமையா நிதானமா பண்ணுன்னு எங்க அப்பா சொல்றாரு. நான் என்ன பண்றேன், நம்மளுக்கு இந்த அறிவு கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. இந்த சமீப காலமா இந்த நெட்டு பார்த்து அதுல இருந்து வரக்கூடிய அறிவை எடுத்துக்கிட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஆன்லைன்ல உள்ள யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்தையும் பார்த்து பிசினஸ் பண்ண முடியாது போச்சு, எக்ஸ்போர்ட் பண்றது முடியாது போச்சு. சேம் டைம் என்ன பண்ணலாம், இதுக்கு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே இப்படிலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஆன்லைன்ல உள்ள எல்லா A to Z எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அதுல இருந்து கூடிய எடுத்து வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்மளே எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு நம்மளுக்குள்ள ஓவர் கான்பிடென்ட். நீங்க சொன்ன மாதிரி நான் இதை பண்ணிடலாம், இது எக்ஸ்போர்ட் என்ன பெருசு, நம்ம நார்மலா இங்க இருந்து வெளியூருக்கு அனுப்புற மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்தாச்சு. இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த யூடியூப்ல வர அந்த வீடியோஸோ அதுல வரக்கூடிய அந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களோ ஒரு சதவீதம் கூட பிசினஸ்க்கு இம்ப்ளிமெண்டே பண்ண முடியாது. ஒரு சதவீதம் கூட. ஏன் அப்படின்னா அதுல வரக்கூடியவங்க எல்லாருமே ஏற்கனவே அவங்க எல்லாருமே அந்த போஸ்ட் எதுக்கு போடுறாங்கன்னா அவங்களோட சுயநலத்துக்காக தான் பண்றாங்கன்றது ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் வேணா ஒரு ஷாப் ஓனரோ ஒரு டீ கடை பத்தி ஒரு ஆட் போடுறாங்க சார், டீ கடை வச்சு இவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படின்னு. ஒரு சொந்தமா ஒரு டீ கடை வச்சிருக்கிறோம் அந்த ஆட் பண்றது கிடையாது, அந்த அந்த ப்ரொமோட் பண்றது கிடையாது. அவங்க ஒரு யூடியூபர் தான் போயிட்டு அதை எடுத்துட்டு அவர் ப்ரொமோஷன் கண்டு தான் அதை சொல்றாரே தவிர அவங்களாம் வந்து எந்த விஷயமும் அந்த ஒரு கடைக்காரரோ இல்ல ஒரு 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 மேனுஃபேக்சரரோ அவங்களுக்கு அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்றாங்க சில சில மேனுஃபேக்சரர்ஸ், சில ஷாப் ஓனர்ஸ் பண்றாங்க. ஆனா 99.9% ஆஃப் யூடியூப் சேனல்ஸ் அவங்க சேனலுக்கு நிறைய வருமானம் வர்றதுக்காக தான் அவங்க போயிட்டு ஒரு மேனுஃபேக்சரையோ ஒரு டீ கடையோ ஒரு நல்ல ஏதாவது ஒரு ஏரியால எது எதெல்லாம் நல்லா ஓடுதோ அவங்கள்ட்ட போய் இன்டர்வியூ மாதிரி எடுத்து அதை வந்து மக்களை செய்ய சொல்றதுக்கு தூண்டுறாங்க. இதுல ஒரு இதான் இந்த பிரான்ச்சைசிஸ் கொடுக்குற இதெல்லாம் இதுல வந்துருது. இது ஒரு டைம். இன்னொன்னு, நம்ம எக்ஸ்போர்ட்டை பத்தி நம்ம கத்து வச்சிருக்கோம். இப்போ ஒருத்தன் எக்ஸ்போர்ட் பண்ண உள்ள வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மெயின் அட்வைஸ், நம்ம யூடியூப் சேனல் பாக்குறதுனாலயோ நம்மளோட அறிவு இருக்கு, நம்ம இவ்வளவு தெரிஞ்சிருக்கோம், இவ்வளவு படிச்சிருக்கோம், இந்த அறிவை வச்சு நம்ம பண்ணிட முடியும், நம்ம இவ்வளவு அனுபவம் இருக்கு, இதை வச்சு இதை பண்ணிட முடியும்னு நினைக்கிறது இன்னொரு பெரிய தப்பு. ஏன்னா நானும் நல்லா படிச்சேன், நானும் நல்லா ஓரளவுக்கு நல்ல ஒரு ஐடியில படிச்ச வேலை செய்யக்கூடிய அறிவு இருக்கு, அது இல்லாம தொழிலறிவும் இருக்கு. இருந்தா கூட இதை பண்றதுல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, எந்தெந்த விஷயத்தை எப்ப பண்ணணும் அப்படின்றது தெரியாது. யார் கூட சேர்ந்து பண்ண போறோம், ஒரு எக்ஸ்போர்ட் பண்றதுனா சாதாரணமான விஷயம் கிடையாது எல்லாருமே. ஆனா யூடியூப் சேனல்ஸோ ப்ரமோட் பண்றாங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி ஈஸி ஈஸின்னு சொல்லி ஒரு தவறானு சொல்ல முடியாது, மக்களோட அந்த ஒரு ஆசைய, மக்களோட ஒரு என்ன சொல்றது ஒரு நம்பிக்கையை அவங்க காசா மாத்திக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. எல்லாரும் காசா மாத்திட்டு இருக்காங்க ட்ரைனர்ஸ் எல்லாருமே. எந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். இப்ப சமீப காலமா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். இது வந்துட்டு யூடியூப் சேனலுக்கு பொருந்துது. வேலை செய்யறவங்க எல்லாம் இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கான், ஸ்மார்ட்டா வீடியோ போட்டு சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு தான் இருக்கான். ஆனா ரியலா ஒர்க் பண்றவங்க தான் தெரியும் அந்த இடத்தோட என்ன வழி அப்படின்றது. ஸோ அந்த எக்ஸ்போர்ட்டை பண்ணி பாக்குறவங்களுக்கு தான் உண்மையுமே தெரியும் அதுல என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்கு, என்னென்னலாம் நஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு. ஒரு சேனல்ல வர இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு நம்ம பண்ணிட முடியாது சார். இது என்னோட செகண்ட் தேர்ட் பாயிண்ட். இன்னொன்று வந்துட்டு இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பண்ணணும், இப்ப என்னை மாதிரி வந்துட்டு யார் யாரெல்லாம் பிசினஸ் பண்ணணும்னு ஆசையோட வர்றவங்களுக்கு முதல் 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 ஒரு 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 ஃப்ரெண்டுங்கள்ட்ட கேட்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் நம்மள மாதிரியே தான் இருக்காங்க. ஒரு எக்ஸ்போர்ட் அறிவு சம்பந்தமா யாருமே இல்லை. இப்ப நம்ம ஊர்லயே மாப்பிள்ள ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொன்னா என்னடா நீ போயிட்டு அதெல்லாம் பண்றா, அதெல்லாம் யாரோ பெரிய பெரிய பணக்காரங்க பண்ண வேண்டியது. அது இல்லாம நிறைய ஏற்கனவே நல்ல அனுபவம் உள்ளவங்க, அந்த மாதிரி வழி வழியா பண்றவங்க தான் பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். அந்த மாதிரி சொல்லி தட்டி கழிச்சுட்டா கூட பிரச்சனை கிடையாது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க எல்லாம் வந்து பண்றதுக்கு தான் பிறந்தே இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே தெரியுது, உங்க மூஞ்சில தெரியுது, நீங்க வந்து ஒரு அதானி மாதிரியோ அம்பானி மாதிரி பெரிய ஆள் மாதிரி நீங்க வந்துருங்க, வாங்க உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நான் உங்களை சொல்லி கூட்டிட்டு போறேன், இதான் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது, உங்க வீட்டு பக்கத்துல கிட்ட வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஆனா நாங்க எதுக்கு இருக்கிறோம், உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு கை கொடுக்கறதுக்கு தான் நாங்க இவ்வளவு பெரிய சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த ஒரு ஆசையை ஒரு ஒரு வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணுன்ற நினைக்க வேண்டிய ஒரு சின்ன சின்ன பசங்களுக்கு இவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப ஈஸியா நம்மளை ஹேண்டில் பண்ணிடுறாங்க. ஹேண்டில் பண்றாங்கன்னா எப்படின்னா, நம்ம அவங்களோட வலைக்குள்ள நம்மளே தெரியாம நம்மளே போய் விழுந்துக்கிறோம். நான் சார் சொன்ன மாதிரி செயின் வந்து அவங்க வச்சிருக்காங்க, நானே தான் எடுத்து மாட்டிக்கிட்டேன். அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு விரிச்சு வச்ச வலையில அது அவங்க வந்து பர்பஸ்ஃபுல்லா பண்ணாங்களா என்னன்னு தெரியும். இருந்தா கூட நானா வாலண்டியரா நான் வந்து பிசினஸ் பண்றேன்ற ஒரு எண்ணத்துல ஒரு ஆர்வத்துல என்ன பண்றேன், நானே போயிட்டு வாங்க எவ்வளவு சம்ம 2000 இருந்தாங்க, 2000 இந்தாங்க கொடுங்க, ட்ரைனிங் கொடுங்க அப்படின்ற அந்த அந்த ஒரு ஒரு என்னோட ஆசையை என்னோட கனவை வந்து அவங்க பைசாவா கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இதனால என்ன என்ன நடக்குது அப்படின்னா, இதுக்குள்ள உள்ள ரிஸ்க் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணணும், எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும். அதாவது ஓவராலா இவ்வளவு நேரம் ஒரு மோர் தென் 100 டேஸ் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இன்னுமே பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி கொஞ்சம் பயங்கள் இருக்கு. ஆனா இவங்க எல்லாருமே இந்த 1 டே ட்ரைனிங்கோ 15 டேஸ் ட்ரைனிங்கோ, இப்போ 1 டே ட்ரைனிங்லாம் யாரும் அவளுக்கா போடுறது இல்லை. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஃபேக் ஃபேக்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணி இப்போ 10 டேஸ் 15 டேஸ் ஆக்கிட்டாங்க. ஆனா அதுவுமே அந்த 1 டேல என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே தான் அந்த 15 டேஸும். கரெக்டுங்களா? இப்போ 1 டே ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப அதுல நிறைய பழக்கத்திலே வந்துருச்சு. 1 டேல என்ன கத்துக்க முடியுன்றது மக்களுக்கு தெரிஞ்சதுனால இப்ப 15 நாள் 30 நாள்னு மாத்திக்கிட்டாங்களே தவிர அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாத்தல. அதே ட்ரைனர் தான் 30 நாள் எடுக்கிறாரு. அந்த 1 டேல என்ன கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரோ அதே தான் 30 நாளும் சொல்லிக் கொடுக்குறாரு. புதுசா எந்த விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கல. நீங்க எதுவுமே, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஏமாத்துறதுனே உள்ள மூஞ்சி மாதிரி இருக்குன்றது. நான் 2016 ஸ்டார்ட் பண்ணது சார் இந்த சர்ச் வந்துட்டு. அது வந்துட்டு நான் இவ்வளவு காலம் பேஸ் பண்ணிக்கிறேங்கிறது ஒரு பக்கம் வருத்தமா இருந்தா கூட, ஆனா இந்த அவேர்னஸ் மூலியமா என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, 16ல இருந்து 19 வரைக்கும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒண்ணு ஒன்னா சேகரிச்சு எல்லாமே கம்பெனியை பில்ட் பண்ணி அது பண்ணி இது பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல் செட்டப் ரெடி பண்ணிக்கிட்டேன். கடையை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். பொருள் இருக்கு, எங்க கொண்டு போய் விற்கிறதுன்னு தெரியல. That means register எல்லாத்தையுமே ஐ கோடா இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டி இருந்தாலும் சரி, எல்லாமே ரெடி பண்ணி பேப்பர் பேப்பரா கையில இருக்கு. பட் என்ன பண்ண போறேன், என்ன பொருள் எங்க வாங்க போறேன், எங்க கொண்டு போய் விற்க போறேன், யாருக்கு விற்க போறேன், எதுவுமே தெரியாது. அது என்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு, என்ன எதுவுமே தெரியாது. சும்மா இவங்க சொல்ற ஆர்வத்துக்காக இவங்களோட ஒரு ஒரு என்ன சொல்றது, இவங்க காலையில போன சாருங்க, ஒன் டே ட்ரைனிங் எடுத்து காலையில எல்லாமே சொல்லி ஒரு 6 பேர் ட்ரைனிங் எடுத்து மத்தியானத்துக்கு சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நல்லா லஞ்சை போட்டு வந்த பிறகு யார் யாரெல்லாம் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுன்னு கூப்பிட்டு ஒரே நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு விட்டானுங்க. உங்களுக்கா நீங்க வெளில போய் பண்ணீங்கன்னா இவ்வளவு செலவாகும், அது அவ்வளவு செலவாகும், இந்தாங்க இங்க வாங்க, எங்களுக்கு செப்பரேட் டீம் இருக்கு, இன்னைக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட். எவ்வளவு வெளியில எல்லாம் 30,000 வாங்குறோம், உங்களுக்கு 15,000 தான், இன்னைக்கே முடிச்சு போங்க. எல்லா கம்பெனியும் ரெஜிஸ்டர் பண்ணி கையில கொடுத்துட்டாங்க. பட் அதுக்கு அது ஒரு பேப்பரா தான் இன்னுமே இருக்க தவிர இன்னமும் அதுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் அது அந்த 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 கோடை வச்சு பெரிய ஆள் ஆயிடுவோம், இல்லை அதை வச்சு பிசினஸ் பண்ணிடுவோம். இன்னும் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் மாசம் மாசம் 50 கட்டிக்கிட்டு.
கம்பெனி கவர்மெண்ட் சொல்லுது லாஸ்ட் 5 இயர்ஸ்ல வந்துட்டு இவ்வளோ நியூ ஆண்டர்பிரினர் வந்திருக்காங்க, ஸ்டாட்டிக் தான் சொல்றாங்க. அது எவ்வளவு பேர் க்ளோஸ் பண்ணாங்கன்னு யாருமே சொல்றது இல்லை. இதுதான் ரொம்ப, அதாவது ரொம்ப பெரிய பினான்சியல்ல வந்து என்ன சொல்றாப்பா, லாஸ்ட் கவர்மெண்ட் எடுத்த இந்த சலுகைகள்னால நாங்க வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ பெரிய இவ்வளோ நியூ ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டாங்க, இவ்வளோ தமிழ்நாட்டிலிருந்து இவ்வளோ பேர் சாப்பிட்டு, அதாவது ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட் எல்லாம் சொல்றாங்க, இருக்குது, அந்த ரிப்போர்ட்டும் உண்மைதான். பட் க்ளோஸ் பண்ணது எத்தனை பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எத்தனை பேர் வந்துட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு யாருக்கு யாருமே சொல்றது கிடையாது. ஏன்னா அது சொன்னா தெரிஞ்சு போயிடும்ல, இங்க இவ்வளவு பேர் ஓபன் பண்ணா இவ்வளோ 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 இவ்வளவு பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இதுல இந்த ஃபீல்டு ரிலேட்டடா அதுல எனக்கு தெரிஞ்சு கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணி ஜிஎஸ்டி பே பண்ணதுல அதிகப்படியா க்ளோஸ் பண்ணது இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எடுத்தவங்க தான். அதாவது மற்ற ஃபீல்டுக்காண்டி ரெஜிஸ்டர் பண்றாங்க இல்லையா, மற்ற shop. Sir it's audible sir? Hello, okay okay sir, okay. என்னன்னா அதாவது மற்ற ஃபீல்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கவங்க தான் நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. நானும் வந்து okay okay sir, okay, அதுதான் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இதோட ரிஸ்க் என்னன்னு தெரியாமையே நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, அதுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க கைடன்ஸ், தப்பான கைடன்ஸ் சொல்ல முடியாது. அவங்களுக்கான ஒரு ஒன் டே ட்ரைனரோ அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கே இல்லை, அவங்க வந்துட்டு அவங்களோட ஆசை வார்த்தைக்காக நம்மளோட எதிர்பார்ப்பை கொண்டு நம்மளே கொண்டு அந்த உண்டியல போட்டுறோம். இந்த பணம் வச்சுக்கோ, எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்றோம். வாங்குறவங்க அந்த பசங்களாச்சும் ஓரளவுக்கு இவ்வளவு பணம் வாங்குறமே, இவங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த விஷயத்த சொல்லி கொடுத்து அனுப்புவோம், இல்ல தெரியலையா அதை விட்டு அந்த பிசினஸ் பண்ண வேற, அதாவது ஏமாத்தி கொடுக்கறதுக்கு 1000 வழி இருக்கு சார். நான் இப்ப இது வந்து ஒரு ட்ரெண்ட், ஒரு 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 காலகட்டத்திலும் ஒரு ஒரு ஃபீல்டு வந்து பெருசா இருக்குமே. ஒரு காலத்துல மெக்கானிக்கல் ஃபீல்டு பெருசா இருக்கும், ஒரு டைம் பார்த்தா எல்லாம் அந்த சிவில் இன்ஜினியரிங்ல பெருசா இருக்கும், பூம் ஆயிட்டு போகும். சில சமயம் ஐடில பெருசாயிட்டு போகும் ஒரு 10 இயர்ஸ். இப்போ வந்து ஐடில இல்ல, இந்த மாதிரி இந்த சோசியல் மீடியா இதுல பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னா வந்துட்டு மக்கள் அதிகப்படியான ஆர்வத்தோடையும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு புது வழியும் தேடிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா சொல்லப்படுது இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தான். ஏன்னா இதுலதான் யார் வேணா 10 நாள்ல ஒருத்தன் ஒரு நாலு, நீங்க சொன்ன மாதிரி 4 பேர்ட்ட 4 ட்ரைனிங் கத்துட்டு இவன் புதுசா ஒரு ட்ரைனரா மாறிடுவான் ஒரு 10 நாளிலேயே. மற்ற ட்ரைனிங் பண்ணி கோர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றானே இல்லையோ, ஒரு தனி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி, நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு one day training first time நான் அட்டன் பண்ண போறேன், 2018 18 போய் அட்டன் பண்ண போறேன். ஒரு சூப்பர் ஸ்டார் ஹோட்டல்ல வச்சிருக்காங்க. காலையில போறேன், 10 மணிக்கு வர ட்ரைனர் ஒரு பாக்ஸோட சேர்ந்து வர்றாரு, ஒரு 10-15 பாக்ஸ். ஏன்னா அது ஆளு பார்த்தா ஜெயஜாண்டிகா இருக்காங்க அப்படின்னு என்ன பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்த பையன், அந்த ஆளு தெரியும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு. வந்து பாருங்க, அது இது சொல்றான். ஒரு பேன் கார்டு லைசன்ஸ் எடுக்கிறத பத்தி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசக்கூடிய அந்த ட்ரைனரு ஒரு ஒரு சின்ன டாபிக், ஒரு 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 நம்ம நார்மலா ஒரு பையர்ஸ் எப்படி என்ன ப்ராடக்ட் எப்படி சூஸ் பண்றத விஷயத்த அதிகமா கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த டாக்குமெண்டேஷன் பத்தி தான் அதிகப்படியான டைம் வேஸ்ட் பண்றாங்களே தவிர இது ரியலா இதுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு யாருமே அந்த அளவுக்கு பிராங்கா வெளியில சொல்றதே கிடையாது. உண்மையா சொல்ல போனா இந்த எக்ஸ்போர்ட் பண்றவங்க வாய் திறக்கிறது இல்ல, அதை வாய் பார்த்துட்டு வெளியில வந்து அதே மாதிரி வாய் அசைக்கிறவங்க நிறைய பேர் சார்.
இன்னொன்று ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இந்த இவ்வளவு நாள்ல கத்துக்கிட்டது நானும் அப்பையிலேருந்து 2016ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த இதுல இருக்கிறேன். பொறுமை ஒரு பக்கம் இருந்தா கூட காலம் என்ன தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கேன்றது எனக்குள்ளேயும் வருத்தம் இருக்கு. ஏன்னா எனக்கு இவ்வளவு நாள் பட்டும் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5 வருஷத்துல இல்லாத ஒரு தெளிவு வந்துட்டு இப்போ இந்த மாதிரி இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 100 டேஸ்ல ஒரு போதுமான அளவுக்கு ஓகே நீச்சல் அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ரிஸ்க் யாருக்கு அதிகம் அப்படின்னா நீச்சலே தெரியாம கடலுக்குள்ள போய் நிக்கிறவனுக்கும் ஓரளவுக்கு நீச்சல் தெரியாம நிக்கிறவனுக்கும் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் உண்டு. ஸோ என்னால் நீச்சல் அடிச்ச முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது நல்ல ட்ரைனர் கிடைச்சதுனால. வாழ்க வளமுடன் சார். நன்றி.